Hello, welcome to Revas Arts. இன்றைக்கி எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான ஒரு கிராஃப்ட் நான் செய்ய போகிறேன். இந்த ஐடியா பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் எடுத்து வச்சுருக்கிறது வந்து க்ரீன் ப்ளம். இதை வச்சு கிராஃப்ட் பண்ணலை, ஆனால் இந்த பாக்ஸில் இருக்கிற இதெல்லாம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இதுக்குள்ளக்க ஒரு கார்ட்போர்ட் மாதிரி இருக்கும். அது வந்து நல்லா திக்காக இருக்கும். அதை யூஸ் பண்ணி தான் கிராஃப்ட் பண்ண போகிறேன். ஆல்ரெடி நான் ஒரு பாக்ஸ் வாங்கியிருந்தேன், அதில் இருந்ததை நான் இன்னொன்று எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டாவது பீஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்கும், அதை கொஞ்சம் நேராக எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கிராஃப்ட் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கு பதிலாக கார்ட்போர்ட் பீஸ் இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பழைய கேலண்டர் இருந்துச்சுன்னா அந்த கேலண்டரை கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் ஸ்டிக் பண்ணுறதுக்காக நான் பேட்டர்ன் பேப்பர் எடுத்துக்கிறேன். ரெண்டு கலரில் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து சேம் கலரில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா ஒயிட் பேப்பரில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பேட்டர்ன் வரைஞ்சிட்டோ இல்லை அக்ரலிக் பெயிண்ட் யூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணிட்டோ கூட நீங்கள் அந்த பேட்டர்ன் பேப்பரை இதுக்கு மேலே வச்சு நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணி ஒட்டிக்கலாம். இந்த போர்ட்லேயே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒயிட் கலர் கிளாத்தோ இல்லை சாண்டில் கலர் மாதிரியான காட்டன் கிளாத்தோ யூஸ் பண்ணிவிட்டு க்ளூ அப்ளை பண்ணி ஸ்டிக் பண்ணிவிட்டு அது ட்ரை ஆனதுக்கப்புறம் ஃபேப்ரிக் பெயிண்டிங் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இல்லை கேன்வாஸ் ஷீட் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அந்த கேன்வாஸ் ஷீட்டை இதே மாதிரி கார்ட்போர்டோ இல்லை திக்கான போர்டு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு மேலே ஸ்டிக் பண்ணிவிட்டு இதை அக்ரலிக் பெயிண்ட், ஆயில் பெயிண்ட்லாம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு கேன்வாஸ் போர்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் இப்போ செய்கிற மாதிரியே இந்த போர்டில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு பேட்டர்ன் பேப்பர் ஸ்டிக் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு கிளிப் யூஸ் பண்ணிவிட்டு கிச்சனில் வச்சுட்டு நம்மளுக்கு என்ன தேவை, என்ன தேவையில்லை, என்னென்ன ஒர்க் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கிறதுக்கு, நோட் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரியான ஒரு மினி ரைட்டிங் பேட் மாதிரி கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு போர்ட்லையும் ஒரு சைடில் மட்டும் பேட்டர்ன் பேப்பர் ஸ்டிக் பண்ணிவிட்டு ஓரங்களை க்ளூ அப்ளை பண்ணி உள்பக்கமாக ஃபோல்ட் பண்ணி நான் ஸ்டிக் பண்ணிக்கிறேன். இதோட இன்னொரு சைடில் ஒயிட் பேப்பரை சேம் சைஸ்க்கு கட் பண்ணிவிட்டு க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நான் ஒட்டிக்கிறேன். இல்லை இந்த போர்டோட ரெண்டு சைட்லேயுமே பேட்டர்ன் பேப்பர் மாதிரி ஸ்டிக் பண்ணுறது தான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அது மாதிரி கூட ஸ்டிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு போர்ட்லேயுமே ஒரு சைடில் மட்டும் பேட்டர்ன் பேப்பரும் இன்னொரு சைடில் ஒயிட் பேப்பரும் இருக்கிற மாதிரி வச்சு நான் ஸ்டிக் பண்ணிட்டேன். க்ளூ யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இது கொஞ்ச நேரம் ட்ரை ஆகணும். க்ளூ யூஸ் பண்ணும்போது நான் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அதை எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பேட்டர்ன் பேப்பர் ஒட்டினேன். இப்போ இது நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இதை எடுத்து சைடில் வச்சுட்டு என்னோடய ட்ராயிங் நோட் நான் எடுத்துக்கிறேன். இது வந்து புதுசாக நான் வாங்கி வச்சுருக்கிற ட்ராயிங் நோட். ஒன் எயிட்டி ஜிஎஸ்எம்மில் ரொக்கோ பிராண்டில் இருக்கக்கூடிய ட்ராயிங் நோட் நான் எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான ஷீட் இருக்கும். அந்த கவரை பிரித்ததுக்கப்புறம் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த டிராயிங் நோட்டில் இருக்கக்கூடிய இந்த ஷீட் வந்து நல்லா பெரிய சைஸில் இருக்கும். நம்ம லாங் ட்ராவல் பண்ணும்போது இவ்வளோ பெரிய புக்கை நம்ம தூக்கிட்டு போக முடியாது.
அதனால என்னோடய ஹேண்ட்பேக்கில் வைக்கிற அளவுக்கு குட்டியாக ஒரு டிராயிங் நோட் தான் நான் செஞ்சிட்ருக்கேன். நம்ம ஊரில் வாட்டர் கலர் ஷீட்டெல்லாம் ஒரு இருபது ஷீட் அல்லது இருபத்தஞ்சு ஷீட் இந்த மாதிரி கிடைக்கும். அது மாதிரி வாங்கிட்டு ஏ ஃபோர் சைஸில் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இது மாதிரி குட்டியாக டிராயிங் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரீ டைம் அப்போவோ அல்லது லாங் ட்ராவல் பண்ணும்போதோ உங்களுக்கு போரிங்காக இருக்கிற டைமில் நீங்கள் இந்த மாதிரி மினி பெயிண்டிங்லாம் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். இப்போது அந்த டிராயிங் நோட்லேருந்து ஒரு நாலு பேப்பரை நான் கட் பண்ணி எடுத்திருந்தேன். இதை இந்த போர்டு நான் ஆல்ரெடி பேட்டர்ன் பேப்பர் ஒட்டி வச்சிருந்தேன்ல, அதுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி நான் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பஞ்சிங் மிஷின் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு ஹோல் இருக்கிற மாதிரி நான் வந்து ஹோல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போது பஞ்ச் பண்ண பேப்பர்லேருந்து ஒரு பேப்பரை மட்டும் எடுத்துகிட்டு இந்த போர்டு மேலே வச்சு ஒரு பென்சில் யூஸ் பண்ணி மார்க் பண்ணிக்கிறேன். இப்படி மார்க் பண்ணதுக்கப்புறம் ஒரு சிசர் யூஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு சின்ன ஹோல் மாதிரி இருக்கிற மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒவ்வொரு போர்ட்லேயுமே மூணு மூணு ஹோல் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு பீஸ் ரிங்கு நான் எடுத்திருக்கேன். இந்த ரிங் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த போர்டோட ஒரு சைடில் கோர்த்துட்டு ஆல்ரெடி கட் பண்ணி பஞ்ச் பண்ணி வச்சுருக்கிற டிராயிங் ஷீட் எல்லாத்தையும் எடுத்து இதில் கோர்த்ததுக்கப்புறமா ஃபைனலாக இன்னொரு போர்டு இருக்குல்ல, அந்த போர்டை இதுக்கு மேலே வச்சு நான் இந்த ரிங்கை எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடுறேன். இந்த கிராஃப்ட் செய்கிறதுக்கு எனக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட ஆகலைங்க. ரொம்ப குயிக்காக நான் இதை செஞ்சுட்டேன். ஒருவேளை இந்த மாதிரியான ரிங் உங்ககிட்ட இல்லைன்னா அதுக்கு பதிலாக ஊசியில் நூல் கோர்த்துட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிடுங்க. ஸ்டிச் பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த டிராயிங் ஷீட் எல்லாம் கட் பண்ணியிருப்போம்ல, கட் பண்ணிவிட்டு பஞ்ச் பண்ணாமலே நீங்கள் எல்லா ஷீட்டையும் ஒன்றா வச்சுட்டு ஒரு கிளிப் யூஸ் பண்ணி நல்லா டைட்டாக ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேல் பக்கம் மட்டும் க்ளூ அப்ளை பண்ணி அது கொஞ்சம் நேரம் ட்ரை ஆகிறதுக்காக விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு போர்டையும் வச்சு நீங்கள் ஸ்டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட இதை நீங்கள் ஒரு டிராயிங் நோட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். வாட்டர் கலர் பெயிண்டிங் மட்டும்தான் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் இருக்கக்கூடிய டிராயிங் ஷீட் வாங்கிட்டு அதை தேவையான அளவுக்கு கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி குட்டி டிராயிங் புக்காக நீங்கள் செஞ்சுக்கோங்க. இதில் நான் oil pastel, soft pastel, acrylic paint, poster colour இப்படி எல்லாமே யூஸ் பண்ண போகிறேன். எனக்கு வந்து இந்த ஒன் எயிட்டி ஜிஎஸ்எம் பேப்பரே போதுமானதாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு பென்சில் டிராயிங் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் பென்சில் யூஸ் பண்ணி டிராயிங் பண்ணுறதுக்கு, ஸ்கெட்ச் பென் யூஸ் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் மார்க்கர் பென் யூஸ் பண்ணி வரைகிறதுக்கெல்லாம் சாதாரண ஏ ஃபோர் ஷீட்டையே நீங்கள் தேவையான அளவுக்கு கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி குட்டி டிராயிங் புக்காக நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மினி டிராயிங் புக் ரெடி ஆயிடுச்சு. இதில் சின்ன சைஸில் ஈஸியாக வரைகிற மாதிரியான டிராயிங்ஸ் எல்லாமே ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை ப்ளைனாக வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ட்ராயிங் புக் அப்படின்னு ஒயிட் பேப்பரில் எழுதிட்டு அதை டபுள் சைடட் டேப் யூஸ் பண்ணி இதுக்கு மேலே கூட நீங்கள் ஸ்டிக் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் நேம் கூட ஸ்டிக் பண்ணிக்கலாம். இந்த கிராஃப்ட் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.